நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மூன்று நாட்களுக்கு முன்னாடியே அங்கன்வாடி வேலையிலிருந்து ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு காலி பணியிடங்கள் அபிஷியல் ஜிஓ ஆர்டர் பத்தி நம்ம வந்து வீடியோ வந்து போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அதோடைய அபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி அப்ளை பண்றதுன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதோட அப்டேட்டை பத்தி அந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது இன்னையில இருந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த நோட்டிபிகேஷனுக்கு நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். சோ அது மட்டும் இல்ல நண்பர்களே, முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்கக்கூடிய ஏழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணு காலி பணியிடங்களுக்கு யார் வேணாலும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கான தகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்தாம் வகுப்பும் பன்னெண்டாம் வகுப்பும் முடிச்சிருந்தாலே போதும். பத்தாம் வகுப்பு முடிச்சிருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம், பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சிருந்தாலும் சரி நீங்க விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, எல்லா மாவட்டங்களுக்கும் வந்திருக்க ஒவ்வொரு மாவட்ட அடிப்படையில் வந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு நோட்டிபிகேஷனா ஒரு ஒரு வீடியோவை நம்ம சேனல்ல இருந்து வரப்போகுது. அதனால இன்னைக்கு ஒரு சில மாவட்டங்களில் வந்திருக்கக்கூடிய அப்டேட்டை பத்தி தான் வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ அது மட்டும் இல்ல நண்பர்களே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயினா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பிடிஎஃப் ஃபார்மேட் நீங்க வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கீழே கூடிய டிஸ்கிரிப்ஷன்ல ஜஸ்ட் கிளிக் பண்ணி நீங்க பாத்துக்கலாம். இல்ல பண்ண நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, அதுல இருந்து டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க, நம்ம பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன், அதாவது அங்கன்வாடி துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு நோட்டிபிகேஷன் தான் இது. நாலாம் தேதி இந்த நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இன்னையில இருந்து, அதாவது ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னையில இருந்து நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இதுல வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் குழந்தைகள் மையங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இருபது அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் பன்னெண்டு அங்கன்வாடி உதவியாளர் பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா நேரடி நியமனம் செய்யப்பட உள்ளன அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வட்டாரம் வாரியாக நேரடி நியமனம் செய்யப்படவுள்ள காலி பணியிடங்கள் எண்ணிக்கை மற்றும் இன சுழற்சியின் அடிப்படையில வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. இதோடைய அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா W W W dot I C D S dot T N dot G O V dot in இந்த வெப்சைட் மூலியமாக பாத்தீங்கன்னா நீங்க விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னையிலிருந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலையில வந்து பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தி அஞ்சு மணிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து விண்ணப்பிச்சு நீங்க அனுப்பணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதோடைய தொகுப்பூதியம் விவரம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. தொகுப்பூதியத்தில் பணி நியமனம் செய்யப்படும் அங்கன்வாடி பணியாளர் மற்றும் அங்கன்வாடி உதவியாளர்கள் தொடர்ந்து பன்னிரண்டு மாத கால பணியினை முடித்த பின் அவர்களுக்கு சிறப்பு கால ஊதியத்தின் கீழ் ஊதியம் பெறுவர் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க.
இந்த அங்கன்வாடி பணியாளருக்கு மாதந்தோறும் ஏழாயிரத்தி எழுநூறு ரூபாய் வந்து சம்பளம் வந்து சொல்லுவாங்க. இதே வந்து பன்னெண்டு மாத காலம் முடிந்தவுடன் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அங்கன்வாடி உதவியாளருக்கு வந்து மாதந்தோறும் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு வருஷத்துக்கு வந்து நாலாயிரத்தி நூறு ரூபாய் சம்பளம். ஆஃப்டர் ஒரு வருஷம் நீங்க முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மாத சம்பளம் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் மட்டுமே வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அங்கன்வாடி பணியாளருக்கான கல்வி தகுதி வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும், தமிழ் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். இருபத்தஞ்சு வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். முன்னுரிமை கோரிங்கன்னா விதவைகள், ஆதரவற்ற பெண்கள், எஸ்சி எஸ்டி இந்த வகுப்பு பிரிவினர்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சு வயசுல இருந்து முப் நாற்பது வயசு இருக்கிறவங்க யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். மாற்றுத்திறனாளி இருந்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு வயசுல இருந்து அப் டு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தூர சுற்றளவு வந்து காலி பணி நிரப்ப அறிவிக்கப்பட்டுள்ள கிராமங்களின் குழந்தைகள் மையத்திற்கும் நியமனம் கோரும் விண்ணப்பதாரர் அதே கிராமத்தை சேர்ந்தவர்களும். இப்ப நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்கிறதுனால நாகப்பட்டினம் மாவட்டத்துக்குள்ள இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லிட்டு அபிஷியல் அப்டேட் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அங்கன்வாடி உதவியாளர். இந்த போஸ்டிங் வந்து பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதுல போதும் தமிழ் சரளமாக எழுத படிக்க தெரிஞ்சிருந்திருக்கணும். இதுக்கான ஏஜ் லிமிட் வந்து பாத்தீங்கன்னா இருபது வயது முதல் நாற்பது வயது வரைக்கும் இருந்தாலே போதும். விதவைகள், ஆதரவற்ற விதவைகள், எஸ்சி எஸ்டி வகுப்பினர்கள் வந்து பாத்தீங்கன்னா இருபது முதல் நாற்பத்தி ஐந்து வயது வரை இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து இருபது வயது முதல் நாற்பத்தி மூணு வயசுக்கு இருந்தா வந்து விண்ணப்பிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா காலி பெண்ணு குழந்தைகள் மற்றும் அமைந்துள்ள வட்டாரம் பிளாக் ஸ்லாஷ் ப்ராஜெக்ட் குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்துல மட்டுமே சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பத்தாம் வகுப்பும் பன்னெண்டாம் வகுப்பும் மதிப்பெண் சான்றிதழ், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, ஜாதி சான்றிதழ், வாக்காளர் அடையாள அட்டை ஆகிய சான்றிதழ் வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டட் வாங்கி விண்ணப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எல்லா டாக்குமெண்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டட் வந்து வாங்கியிருக்கணும். இது வந்து பாத்தீங்கன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல ஆபீஸ்ல இருந்து நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா முதல் நோட்டிபிகேஷன் இதனுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்க்க போறோம். குறு அங்கன்வாடி பணியாளருக்கு போஸ்டிங் இதோடைய அபிஷியல் நோட்டிபிகேஷன் தான் இது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன்ல எந்த மாவட்டம் எந்த வட்டாரம், ஸோ அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய போட்டோ ஒட்டி சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க. உங்களுடைய நேம் வந்து எழுதிருங்க. தகப்பனார் கணவர் பெயர் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. நீங்க உங்களுடைய கரண்ட் அட்ரஸ், உங்களுடைய மொபைல் நம்பர் ஸோ மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஆதார் எண் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. நீங்க எந்த பேரூராட்சியை சேர்ந்தவர்கள், எந்த நகராட்சி, மாநகராட்சியின் பெயர், ஸோ அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஊராட்சி என்ன, உங்க கிராம பெயர் என்ன வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. குறு அங்கன்வாடி பணியாளர்களுடைய அந்த முகவரி அட்ரஸ் வந்து நியர்பை அட்ரஸ் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, அதோட கல்வி தகுதி வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய அதோடைய மா எங்க படிச்சீங்க, அது எந்த இயர் முடிச்சீங்க, அதோடைய மார்க் என்ன, ஸோ அதோடைய டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். உங்களுடைய பர்த் டேட்டா பர்த் வந்து மென்ஷன் பண்ணி பர்த் சர்டிஃபிகேட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். நீங்க என்ன கேஸை சார்ந்தவர்கள், B C, M B C, S C, S T, O B C இதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க.
ஸோ அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதே மாதிரி வந்து அட்ரஸ் ப்ரூஃப்காக வந்து பார்த்தீங்கன்னா வாக்காளர் அடையாள அட்டை, இல்லைன்னா குடும்ப அட்டை, இல்லைன்னா ஆதார் அட்டை. ஸோ இது வந்து எதுவோ அது வந்து இங்க வந்து மென்ஷன் பண்ணி அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணி செல்ஃப் அட்டஸ்டட் வாங்கியிருக்கணும். நீங்க மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி எந்த நகரத்தை சார்ந்த மென்ஷன் பண்ணிக்கோங்க. விருப்பத்தாரர் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே வட்டாரத்தை சேர்ந்தவரா இல்லையா? ஆம், இல்லை, இதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. விண்ணப்பத்த குழந்தைகள் மையம் அமைந்துள்ள வார்டின் அருகில் வட்டாரத்தை சேர்ந்தவரா இல்லையா? ஸோ அதை வந்து மென்ஷன் பண்ணி ஆமா இல்லையா மென்ஷன் பண்ணிக்கோங்க. விண்ணப்பத்தாரர் குழந்தைகள் மையம் அமைந்துள்ள வார்டின் எல்லையின் அருகிலுள்ள அடுத்த வார்டு வார்டை சேர்ந்தவரா இல்லையா? ஆம்னா ஆம், இல்லைன்னா இல்லைன்னு வந்து கொடுத்துருங்க. கிராமங்களில் உள்ள குழந்தைகளின் மையங்களில் ஊரகம் வந்து எதுவோ அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. விண்ணப்பத்த குழந்தைகள் மையம் அமைந்துள்ள அதே கிராமத்தை சேர்ந்தவரா எனில் கிராமத்தின் பெயர் என்ன? அதை வந்து மென்ஷன் பண்ணி ஆமா இல்ல மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்தது வந்து விண்ணப்பத்தை நியமனம் கோரும் குழந்தைகள் மையம் கிராம ஊராட்சிக்கு உட்பட வேறு கிராமத்தை சேர்ந்தவரா இல்லையா? அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. விண்ணப்பத்தை நியமனம் கோரும் குழந்தைகள் மையம் இருக்கும் கிராம ஊராட்சி எல்லை அருகிலுள்ள அடுத்த கிராம ஊராட்சியை சேர்ந்தவரா இல்லையா? சோ அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. நீங்க திருமணம் நிலை உள்ளவரா, திருமணமாகவரா ஆனவரா ஆகாதவரா மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஆனவரா அப்படின்னா அது வந்து இங்க வந்து கணவரால கைவிடப்பட்டவரா இருந்தாலும் சரி, மாற்றுத்திறனாளியா இருந்தாலும் சரி, இல்ல மாற்றுத்திறனாளி இல்ல கணவரா கைவிடப்பட்ட பெண்களா இருந்தாலும் சரி, விண்ணப்பதாரரின் குழந்தைகளோ கணவரோ விபத்துல வந்து நோயில பாதிப்படைஞ்சிருந்தாலும் சரி, அந்த முன்னுரிமை வந்து கோரலாம். இரண்டு குழந்தைகளோட முப்பத்தி ஏழு பேருக்கு விதவை இருந்தாலும் சரி, அதுவும் வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். குறைந்தது இரண்டு பெண்கள் உள்ள பெண்ணா இருந்தாலும் சரி, அதையும் வந்து இங்க வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். திருமணம் ஆகாதவர் என்னன்னா உங்களுக்கு வந்து ஆதரவற்ற பெண்ணா தாய் தந்தை இறப்பு சான்றிதழ் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. மாற்றுத்திறனா அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஆஹ் அது வந்து பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. எந்த ஊர்ல இருந்து விண்ணப்பிறீங்க, நாலு சிக்னேச்சர், இது எல்லாமே வந்து கரெக்டா வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அங்கன்வாடி உதவியாளர் போஸ்டிங்கான அபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம் இது. இது வந்து பாத்தீங்கன்னா அங்கன்வாடியிலே வந்து பாத்தீங்கன்னா அதுல ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்துக்கான அபிஷியல் நோட்டிபிகேஷன். ஸோ இந்த மூன்று நோட்டிபிகேஷனுடைய அபிஷியல் லிங்க் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, இந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன், இந்த மூன்று நோட்டிபிகேஷனுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே நம்ம டெலிகிராம் குரூப்லயும் வந்து அப்லோட் பண்ணிடுறோம். நீங்க அதுல இருந்து டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா நண்பர்கள் நண்பிகளுக்கும் நன்றி. இதுவரை இனிமேலும் உங்களோட வந்து சப்போர்ட்டை கேட்கிறோம். So thank you friends, thank you so much. All the best for your career.